வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதாராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை. இன்றைய திதி அமாவாசை திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சர்வ அமாவாசை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல தனாதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. உடன் பிறந்தவர்களால இன்னைக்கு சுகங்களும் நன்மைகளும் அதிகமாகவே இருக்குங்க. செய்யற வேலைகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். பணப்புழக்கம்லாம் நல்லாவே இருக்கும். தொலைபேசி வழி செய்திகள் உங்களுக்கு நல்ல தகவல்களை இன்னைக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க. மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். பெண்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. புதிய முயற்சிகள்ல கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். உடன் பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. மாணவர்களுக்கு நல்ல யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளாதாங்க இருக்குது. கல்வியில நல்ல உயர்வு இருக்கும். நண்பர்களால உதவிகளும் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மையா நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய பண்பு அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. எடுத்த காரியங்களையும் இன்னைக்கு சிறப்பா முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல ஒரு சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நிறைய இடையூறுகள் வர்ற மாதிரி இருக்குங்க. எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். யாருக்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேசாம பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. இருந்தாலும் மனசு ஒரு விதமான விரக்தி நிலையில இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். திருப்தியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. உதவிகள் தாராளமா கிடைக்கும். தேவைக்கேற்ற பொருள் வரவு இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தைரியஸ்தான அதிபதியான சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. உடன்பிறப்புகளால உதவிகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. அவங்க பண உதவிகள், பொருள் உதவிகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு கேட்ட இடத்துலயும் உதவிகள் கிடைக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. இருந்தாலும் எல்லாரையும் இன்னைக்கு அனுசரிச்சு அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வீணான வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பெண்களுக்கு குடும்பத்தாரோட கனவுகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. அவங்களோட ஆசைகளை பூர்த்தி செய்வீங்க. பெத்தவங்க உங்களால மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயங்கள் நடக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிறந்த மாணவரா பேரெடுப்பீங்க. நல்ல நண்பர்களையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சு மனசு அமைதியா இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. வீட்டுல உள்ளவங்களும் நல்லா சந்தோஷமா உங்களோட ஒற்றுமையா இருப்பாங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகளும் நீங்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொஞ்சம் டென்ஷன் அதிகமா இருக்குங்க. உயர் அதிகாரிகளால அவங்களோட கோபங்களுக்கு நீங்க ஆளாகிற மாதிரி சூழல்கள் இருக்கும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பொருள் வரவு பண வரவு தாராளமா இருக்கும். எந்த வியாபாரம் செய்யறவங்களா இருந்தாலும் வியாபாரத்துல நல்ல வருமானம் இருக்கும். சொத்துக்களால நன்மைகள் இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதியான சந்திரன் ராசியில இருக்கிறதும் ராசி அதிபதியான புதன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய புகழ் கௌரவம் எல்லாம் அதிகமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. மதிப்பு மரியாதையும் உயரும். வேலை இடத்துல உங்களுடைய டென்ஷன் எல்லாம் குறைஞ்சு நிம்மதியா வேலை பார்க்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்குங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களோட விமர்சனங்களை பொருட்படுத்தாம உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செஞ்சு நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல உள்ளவர்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. மாணவர்களுக்கு சொந்த விஷயங்களுக்காக அதிகமா உழைக்க வேண்டியது வரலாங்க. கற்ற கல்வியில உயர்வடைவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்க வளர்ச்சி அடுத்தவங்க பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு இருக்கும். கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரும். வியாபாரத்துல அதிகமான வருமானம் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யறது, வேண்டுதல்களை நிறைவேற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்குங்க.
தர்ம சிந்தனையும் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பணம் பற்றிய கவலைகள் நீங்கும். இருந்தாலும் எதிர்பார்த்ததை விட செலவு அதிகமாகவே இருக்கும். உத்தியோகத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் விரயஸ்தானத்துல இருந்தாலும் விரயஸ்தானாதிபதியான புதன் ராசியில இருந்து பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது. சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்குங்க. வீண் விரயங்கள்லாம் தவிர்க்கப்படும். விரயங்களா இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அது எல்லாமே ஒரு நல்ல காரியத்துக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு தாங்க இருக்குது. மனசுல நிறைவான ஒரு சூழல் இருக்கும். குடும்பத்துல அமைதி இருக்கும். பெண்களுக்கு பல விஷயங்கள் மனசுல இருந்தாலும் சில விஷயங்கள் நீங்க நினைச்ச மாதிரி நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல்நலம் சீராக இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல கலகலப்பா இருப்பீங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. வெளியூர் போக நினைச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கூடி வருங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது சேவையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக போட்ட திட்டங்கள்லாம் நிறைவேறுங்க. பெரிய மனிதர்களோட உதவிகள் கிடைக்கும். தேவைக்கேற்ற பணவரவும் இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பண வரவும் இன்னைக்கு தாராளமா இருக்கும். வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிறது நல்லது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குதுங்க. அவங்களோட உதவி உங்களுக்கு தக்க சமயத்துல இருக்கும். மனசு ஒரு பக்குவப்பட்ட நிலையில இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல ராசி அதிபதியான சூரியனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்கள் மாறுங்க. குடும்பத்துல இனிமையான சம்பவங்கள் நடக்கும். ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே உறவு நிலை சிறப்பா இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு கையிருப்பு இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தை அனுசரிச்சு சிறப்பா குடும்பம் நடத்துவீங்க. குடும்பத்துல உள்ள பெண்களால நன்மைகள் அதிகமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். ஆசிரியர்களோட பாராட்டுக்கள் கிடைக்கும். உதிரி வருமானம் அதிகமாக இருக்குங்க.
மக நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு நிறையவே நடக்கும். எடுத்த காரியத்துல எந்தவித தடையும் தாமதமும் இல்லாம சிறப்பா முடிப்பீங்க. அரசாங்க உதவிகள் இருக்குங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமும் சந்தேகமும் அதிகமாக இருக்குங்க. யாரையுமே சீக்கிரமா நம்பிட மாட்டீங்க. அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய வேலைகள்ல நீங்க கவனமா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். கவலைகள் தீருங்க. பணப்புழக்கம் எல்லாம் சரளமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல தனாதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். குடும்ப உறவினர்களோட ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானமும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. வேலை இடத்துலயும் அமைதியான சூழல் இருக்கும். கணக்கு வழக்குகளை பைசல் பண்ணி நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு குடும்பம் சீராக இருக்குங்க. பணத்தை புரட்டக்கூடிய அளவு சூழ்நிலைகள் சரியா இருக்கும். கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு எல்லா விஷயத்திலுமே உங்களோட உழைப்பு அதிகமா தேவைப்படுங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த தயக்கமும் பயமும் விலகி நல்ல உற்சாகமான மனநிலையில இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு இனமுறியாத கலக்க நிலை இருக்குங்க. செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. சிலருக்கு காரிய தடைகள் ஏற்படலாம். எடுத்த விஷயத்த சீக்கிரம் செய்ய முடியாம இழுபறியா இருக்கலாம். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க நினைச்ச அளவு முன்னேற்றம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். உறவினர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. சந்திரன் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராகு ராசிக்கு ஆறாவது இடத்துல இருந்து அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறி பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய மனசு மகிழும்படியான விஷயங்கள் நிறைய நடக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரிய தடையும் இருக்காதுங்க. பண பிரச்சனைகள் இருக்காது. குடும்ப சூழல்ல இருந்த கவலைகள் மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இனிமையா பொழுத கழிப்பீங்க. நண்பர்களோட உதவிகள் சிறப்பா இருக்குங்க. சக மாணவர்களும் இணக்கமா இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வருமானம் நல்லா சிறப்பா இருக்குங்க. குடுக்கல் வாங்கலெல்லாம் நல்லபடியா இருக்கும். வேலை இடத்துல இருந்த நிலுவை பாக்கிகள் எல்லாம் வசூலாகக்கூடிய அமைப்பு இருக்கு. காரியத்துல கண்ணா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. கோயில்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. அரசாங்க நன்மைகள் நடக்கும். அரசியல்வாதிகள் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பண தட்டுப்பாடு இருக்காது. கலைஞர்கள் உயர்வடைவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த விஷயத்திலையும் எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்ணாம ஆழ்ந்து யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய அவசர புத்தியால சில விஷயங்கள்ல பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு கவலை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருங்க. வீணான விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. வம்பு வழக்குகளை தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு பண பிரச்சனைகள் வரலாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. யாருக்குமே தேவையில்லாத வாக்குறுதியை கொடுக்காதீங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்களோட பிரச்சனைகள்ல தலையிடாம வம்பு தும்புக்கு போகாம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. நண்பர்கள்ட்ட கூட விட்டு கொடுத்து போறது நல்லது. பிரயாணங்கள்லயும் கவனமா இருங்க. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொடுத்த வாக்க காப்பாத்த முடியுங்க. சொன்ன சொல் தவறாதவர்னு பேர் எடுப்பீங்க.
உங்களுடைய ஒழுக்கமும் நேர்மையும் அடுத்தவங்களால பாராட்டப்படக்கூடியதா இருக்கும். மனசுல பக்குவப்பட்ட நிலை இருக்கும். காரியத்துல எந்த தடையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அமைதியா இருக்கணுங்க. பொறுமையா காரியங்களை செய்யணும். அவசரப்படக்கூடாது. மனசுல ஒரு விதமான கலக்க நிலை இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீதேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல தைரிய குறைவு இருக்குங்க. சோர்ந்து போயிருவீங்க. உற்சாகமான மனநிலை இருக்காது. உடலும் ஆரோக்கிய குறைவு இருக்குங்க. சிலருக்கு ஒவ்வாமை, அதாவது உணவு பொருட்கள்ல கவனமா இருக்கணும். வயிற்று பிரச்சனைகள் வரலாம். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்று கிரக சேர்க்கையோட ஏழாவது இடத்துல இருக்கிறது. ராசியை பார்க்கிறது இரண்டுமே சிறப்புங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்துல ஏற்பட்ட கஷ்டங்கள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கடன் கேட்டிருந்தீங்கன்னா கூட புதிய கடன்கள் சிலருக்கு கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். குடும்பத்துல அமைதியான ஒரு சூழல் இருக்கும். பெண்களுக்கு எதிர்பாராத பணவரவு இருக்குங்க. மாமன் மைத்துனரோட உதவிகள் இருக்கும். கணவரோட வருமானமும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு அமைதி இருக்கும். மாணவர்களுக்கு சிலர் காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அல்லது காதல்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சக்திவேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு குழப்பமான நிலையே இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்மானமான முடிவெடுக்க முடியாம திணறக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தாங்க நடக்கும். மனசு உற்சாகமான மனநிலையில இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். காரிய தடைகள் இல்லாம எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராகுவோட நட்சத்திரத்துல ஆறாவது இடத்துல இருக்கிறதும் ராகு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்லபடியா வியாபாரம் நடந்து பெரிய அளவுல லாபத்தை பாப்பீங்க. ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்க, சினிமா துறையில இருக்கிறவங்க எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு குடும்ப பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீரும். மனசு சமாதானமா இருக்கும். வீண் செலவுகள் இருக்காதுங்க. சிலருக்கு கடன்களை அடைக்கக்கூடிய வழி கிடைக்கும். மாணவர்களுக்கு முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க எந்த செயல்களை செஞ்சாலும் அதுல நல்ல பலன்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். வியாபாரம் தொழில் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு சிறப்பான வளர்ச்சி இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதாரண பேச்சுக்கள் கூட தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கலாங்க. பேச்சுல கவனமா இருக்கிறது அவசியம். கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்க கவனமா இருங்க. பிரயாணங்கள்லயும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மனசுல ஒரு விதமான பதட்ட நிலை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த பண வரவு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குங்க. நிலுவையில் இருந்த பணமெல்லாம் கிடைக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு அதிகமான வருமானம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த வேலைகள்லாம் சிறப்பா முடியுங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். குடும்ப வருமானம் நல்லா இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். குடுக்கல் வாங்கல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மனசு அமைதியா நிம்மதியா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொழிலுக்காக முதலீடு செய்து அதுக்கு சாதனங்கள் வாங்குறது, அதற்குரிய பொருட்களை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. பெரிய மனிதர்களோட ஆதரவும் உதவியும் சிறப்பா இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடிக்கடி கோபப்படுறதையும் டென்ஷனையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. உடல் நலத்துல சில கோளாறுகள் ஏற்படலாம். சின்ன விஷயங்களையும் பெருசா நினைச்சு கவலைப்படுறதை விட்டுருங்க. தனிமையை விரும்புவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் சுகஸ்தானமான நான்காவது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு ராசியில இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல அபாரமான வளர்ச்சி இருக்குங்க. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் இன்னைக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். மனசுல ஒரு கவலைகள் அதிகமாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நல்லது. ஆரோக்கியத்துல சில பின்னடைவுகள் ஏற்படலாம், கவனமா இருங்க. பெண்களுக்கு பிரயாணங்கள் இன்னைக்கு நன்மையை கொடுக்குங்க. சேமிப்பு அதிகமாகவே இருக்கும். வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கற்ற கல்வியால பயனடைவீங்க. வெளிநாட்டு படிப்புக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு அதற்குரிய வாய்ப்புகள் சிறப்பா இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய கவலைகள் எல்லாம் மறைஞ்சு நிம்மதியா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மனசுல ஒரு விதமான படபடப்பு இருக்குங்க. அலைச்சல்களும் இன்னைக்கு அதிகமா தான் இரு இருக்கும். வேலையில அதிக டென்ஷன் இருக்கும். கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. பொறாமைப்பட்டவர்கள் கூட இன்னைக்கு விலகி போயிருவாங்க. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களுக்கு தேவையில்லாத சண்டைகளை ஏற்படுத்துறதை விட்டுட்டு அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. இன்னைக்கு மனசுல வீணான சந்தேகங்களும் குழப்பங்களும் வரக்கூடும். நம்பியவர்களே உங்களை ஏமாத்துற மாதிரி தோணுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.